ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். வெய்யனாய் உலகேழுடன் நலிந்தவன் உடலகம் இருபிளவா கையில் நீளுகேர் படையது வாய்த்தவனே எனக்கருள் புரிகே. மையினார் தருவராலினம் பாயவன் தடத்திடை கமலங்கள் தெய்வனாரும் உன் பொய்கைகள் சூழ் திருவெள்ளரை நின்றானே. கருநிறத்தினால் நிறைந்த வரால் மீன்களின் கூட்டம் அழகிய குளங்களிலே துள்ளி விளையாடும். பொய்கைகளில் தாமரை மலர்கள் இனிய மணம் வீசும். இப்படிப்பட்ட வளம் பொருந்திய திருவெள்ளறையில் எழுந்தருளியுள்ள பெருமானே, ரணியன் மிகவும் கொடியனாய் இருந்து கொண்டு ஏழு உலகங்களையும் துன்புறுத்திக் கொண்டிருந்தான். அவனது மார்பு இரு பிளவாகும்படி திருக்கை நகங்களையே ஆயுதங்களாக கொண்டு செய்தவனே, உனக்கு நான் தொண்டனாகும்படி அருள் செய்ய வேண்டும். ஓம் நமோ நாராயணாய.